திருச்சிற்றம்பலம். அருள்மிகு காரை திருநாத பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி. திருஞானசம்பந்த பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி. வரலாற்று முறையிலே முன்னூற்றி பதினாறாவது திருப்பதிகம் திருக்கச்சிநெறிக்காரைக்காடு, திருமுறை மூன்று அறுபத்தைந்தாவது திருப்பதிகம். திருச்சிற்றம்பலம். ரொம்ப அருமையான பதி. காஞ்சிபுரத்திலே திருக்காலிமேடு என்று இப்போது அழைக்கக்கூடிய இடத்திலே பழமையான சிவாலயம். காரை முச்செடிகள் எல்லாம் நிறைந்த இடத்திலே சுயம்பு மூர்த்தியாக சுவாமி வெளிப்பட்டாங்க. அங்கதான் இந்த பதிகத்தை சம்பந்த பெருமான் பாடியிருக்காங்க. திருச்சிற்றம்பலம். வாரணவு முலைமங்கை பங்கினராய், அந்த கச்சணிந்த உமை பங்கனாக, அம் கையில் போரணவு மழுவொன்று அங்கு ஏந்தி, எந்த போர் செய்ய மாயப்போர் நம்மை வாராது, மாயம் அந்த மும்மலத்தை நீக்கும் பொருட்டு செய்யக்கூடிய போர் வைத்திரு போர் செய்யக்கூடிய மழு ஒன்று ஏந்தி பரசு ஏந்தி, வெண்பொடி அணிவார் திருநீர் பூசி, காரணவு மணிமாடம் கடைநவின்ற கலிக்கச்சி. எப்படிப்பட்ட அந்த காஞ்சிபுரம் என்றால் உயர்ந்த மாளிகை மணிமாடங்கள் நிறைந்த, கடைனா அந்த வாயில்கள் எல்லாம் நிறைந்த, மேகங்கள் தொடுமளவிற்கு இருக்கக்கூடிய வீடுகள் உள்ள, நீரளவு மலர் பொய்கை நெறிக்காரை காட்டாரே. இப்படிப்பட்ட பெருமான் நீர், நல்ல நீர்நிலைகள்லாம் இருந்து மலர்கள் எல்லாம் சூழ்ந்த பொய்கை குளங்கள் நிறைந்த ஊராகும். காரூரும் மணிமிழற்றார், மேகம் போன்ற கரிய நிறமுடைய கண்டம் அந்த கழுத்துடையவர். கரிகாடர் கொல்லிக்காடு இருக்கக்கூடிய சுடுகாடிலே உடை தலை கொண்டு அந்த கபாலத்தை ஏந்தி ஊர் ஊரன் பழிக்கு உழல்வார் ஊராக சென்று பிச்சேற்றி திரிவாராம். உலை மானின் உரி அதலர், அந்த உலை மான்றது மானை தான் குறிக்கும். இந்த உலை அப்படிங்கிறதுக்கு பார்த்தீங்கன்னா உலைமான் அப்படின்னாலும் மான் தான். அப்புறம் கலை, மறை, உலை, வருடை, நவ்வி, இரலை, கடமா, ஏனம், ஏணி, சூணம், சாரங்கம், பிணை, இவ்வளவும் மானை தான் குறிக்கும். இந்த கலைமான் அப்படின்னு கலைங்கிறது ஆணை குறிக்கும், பிணைங்கிறது பெண்மானை குறிக்கும். இவ்வளவு தமிழ் எப்படிப்பட்ட ஒரு ஆழமானது பாருங்க. அந்த ஒரு ஒரே வார்த்தைக்கு இவ்வளவு பொருள் இருக்கு. உரி அதலர் தேரூரும் நெடுவீதி, அந்த மான் தோலை பூத்திருக்காருன்னா மானை இப்படி கொன்று குவித்ததில் அப்பாவுக்கு வந்து கருணையே வடிவானவர் அவர். தாருகாவனத்து இருடிகள் அனுப்பிய மாய மான், அவங்க அமிச்சத மாய வேங்கை எல்லாமே மந்திரத்தால் கழுவியது. அவையெல்லாம் சுவாமியாத்தான் அவ அப்படியே அவ அபயமா அதுக்கெல்லாம் நன்றி செய்கிறார். அதுதான் அதை மாதிரி செய்யக்கூடிய அதனுடைய சம்ஹாரம் செய்தல்னா அழித்தல் அல்ல, திருத்தல். தேரூரும் நெடுவீதி செழுமாங் கச்சி மாநகர்வாய், நல்ல செழுமையான ஊராக காஞ்சிபுரத்தினுடைய நகரத்திலே தேர் ஓடும் நெடுவீதி. நீரூரும் மலர்பொய்கை நெறிக்காரை காட்டாரே, இப்படிப்பட்ட பெருமான் நீர் நீர் நிறைந்த மலர்பொய்கை உடையது. கூறு அணிந்தார் கொடி உடை இடையை ஒரு கூறாக உமையோர் பாகனாக இருந்தார். கொடியிடையுடைய அம்மை, பொற்கொடின்னு ஒரு பேர் இருக்கு அம்பாளுக்கு. சென்னையில் பார்த்தீங்கன்னா மயிலாப்பூரில் காரணீஸ்வரர் பொற்கொடி அம்மை அப்படின்னு சுவாமிக்கு அம்பாளுக்கு பேர் இருக்கு. குளிர் சடை மேல் இளமதியோடு நல்ல குளிர்ந்த சடையில இளம் வெண்மதியை சூடி ஆறு அணிந்தார் கங்கை அணிந்து ஆடரவும் பூண்டு உகந்தார். ஆடக்கூடிய பாம்பை எடுத்து அப்படி இவர்கிட்ட போனோடனே என்ன ஆகும், யாராக இருந்தாலும் படத்தை தொங்க போட்டுருவாங்க. ஏன்னா நல்லதாக மாறிடும். ஆண் வெள்ளை ஏறு, ஆண்னா பசு, பசு வெள்ளைனா பசுவினுடைய ஜாதியான காளை மீது ஏறி வந்தார். கொடி அதன் மேல் நந்தி கொடியும் வைத்து என்பு அணிந்தார். நல்ல கழுத்தில் எலும்பு மாலையாக கங்காளனாக வரார். வரை மார்பில் நீர் அணிந்தார். நல்ல பெரிய மலை போன்ற மார்பிலே திருநீர் பூசி களிக்கச்சி நெறிக்காரை காட்டாரே. அப்படிப்பட்ட கச்சி நெறிக்காரில் இருக்கக்கூடிய பெருமானே, நல்ல மகிழ்ந்த கட்சி ஏகம்பம், நல்ல விழாக்கள் நிறைந்த மகிழ்வு, சும்மான ஒரு ஆடவாரமான மகிழ்வு அல்ல. பிறை நன் நவின்ற செஞ்சடைகள் பின் தாழ, நிலவு வைத்துக்கூடிய சடை தாழ் சடையாக இருக்க, பூதங்கள் மறை நவின்ற பாடலோடு ஆடலாராய். அவர் போனார்னாலே பூதகணங்கள் எல்லாம் பின் சென்று ஒரே சூழ்ந்து போகும், ஒரே பாட்டும் ஆட்டமாக தான் இருக்கும். மழு ஏந்தி கையில் மழு வைத்து சிறை நவின்ற வண்டினங்கள் தீங்கனிவாய் தேன் கதுவும். நமக்கு ஒரு விருப்பமான பதிகமோ சுவாமியுடைய பார்த்தா நமக்கே தானாகவே ஒரு ஆட்டம் வந்துடுது. அதுதான் போல இருக்கு. இவர் வந்து ஆடல் வல்லான்னு நம்ம சொல்கிறோமே, ஏன்னா இவர் நினைச்சாலே மனம் துள்ளுது. அப்போ இவர்கிட்ட இயல்பாகவே ஒரு ஆட்டம் இருக்குது. அதனால தான் இவர்கிட்ட போனாலே நமக்கு ஒரு ம ஒரு பரவச நிலையில் நம்மளை மறந்து செய்யக்கூடிய செயல்தான் அந்த பாட்டும் ஆட்டமும். எல்லாம் வந்து பெருமான் கொடுக்கக்கூடிய மிகப்பெரிய வரம். சிறை நவின்ற மழு ஏந்தி சிறை நவின்ற வண்டினங்கள் தீங்கனிவாய் தேன் கதுவும். பழத்திலிருந்து அப்படியே சுவை பழ ரசம் கொட்டுமா. அதை என்ன பண்ணுமா, இந்த சிறை வண்டுகள்னா சிறகுகளுடைய வண்டுகள்லாம் அதை போய் உண்டுமா. உண்ணு நிறை நவின்ற நல்ல மகிழ்ச்சியோட பாடுமா, நிறைந்த மனசோட. களி கச்சி நெறிக்காரை காட்டாரே, நல்ல மகிழ்ச்சி பொருந்திய காஞ்சிபுரத்தில் கூடிய இந்த கச்சி நெறி காரைக்காலில் அமைந்திருக்க பெருமானே.
அன்று ஆளின் கீழிருந்து அங்கு அறம் புரிந்த அருளாளர் எல்லா விதமான சிவன் அருளை வந்து நால்வருக்கு உபதேசம் செய்தார். ஆகமம் ஆகி நின்று அன்னிப்பா சனகர், சனாதரர், சனத்குமாரர், சனா சனாதரர் அப்படின்னு நால்வருக்கும் அருள் செய்தார். குன்றாத வெஞ்சிலையில் கோல் அரவம் நான் கெழுவி, அந்த கொழுவின பாம்பை வந்து அப்படியே நானாக வைத்து மேருமலையை வில்லாக வளைத்து ஒன்றாதார் புறம் மூன்றும் ஓங்கு எரியில் வெந்தவிய, அந்த ஒரு அம்பினாலே இரு அம்பினாலே முப்புறத்தையும் எரித்தார். எதுக்கும் ஒன்றுவே வரமாட்டான், ஒன்றவே மாட்டான் நல்லதுக்கு. அதான் யாரு அந்த முப்புறன்றது மும்மலக்கழிவு ஆணவம் கண்மமாயிங்கிற மறந்துடக்கூடாது. அப்படிப்பட்ட அவிய நின்றாரும் களி கச்சி நெறிக்காரை காட்டாரே. அப்படிப்பட்ட மகிழ்ச்சியான காஞ்சிபுரத்திலே இருக்கக்கூடிய இந்த கச்சி நெறி காட்டிலே இருக்கக்கூடிய பெருமானே, பன் மலர்கள் கொண்டு அடிகீழ் வானோர்கள் பணிந்து இறைஞ்ச, திருவடியில் எப்படி பண்ணணும்? மலர்கள் இட்டு வணங்கணும். அப்படி வானோர்கள்லாம் வந்து வழிபட்ட நன்மையிலா வல் அவுணர் நகர் மூன்றும் ஒரு நொடியில், எந்த நன்மையும் செய்யாத தீதே சிந்தனை இருக்கக்கூடிய அந்த இந்த முப்புராதிகளையும் அழித்து, வில் மலையின் நான் கிழவி வெண்கணையால் எய்தளித்த இந்த முப்புறத்தை அழித்து, நின்மலனார், அதாவது விமலன் அமலன் நின்மலன் மும்மலம் இல்லாதவர், உயிரோடு உயிருக்குயிராய் இருந்தும் உயிர் பற்றி உயிர் சேர்ந்து இருக்கக்கூடிய மும்மலம் இவை இவரை சேராது. அதுதான் அவங்க பெரிய விஷயம். சேத்துலேயே மீன் இருக்கு, சேறுபடுதான்னா மீனுக்கு படாது. அதான் இதுக்கு உதாரணம். ஆனால் இது அவருக்கு உண்மை காட்டவே அது முடியாது. களி கச்சி நெறிக்காரை காட்டாரே. அந்த காடுங்கிறது ஒரு இன்னொன்று காட்டாரே காட்டாரேன்னா காட்டுவான் காட்டுவான்ற மாதிரி இருக்கு பாருங்க. புற்றிடை வாழ் அரவினோடு, அந்த புற்றில் இருக்கக்கூடிய பாம்பு, புற்றின் வாழ் அரவும் அஞ்சேன் பொய்யர்தம் மெய்மை அஞ்சேன். நேராக இங்கே மணிவாசகருக்கு நம்ம போயிடுவோம் இந்த புற்று வாழ் அரவுன்னாலே. அது பெருமான் நல்லா திருநீர் பூசி அப்பனுக்கு அடிமையாயிட்டு பிற தெய்வம் உண்டுன்னு நம்புறவங்களை காத்தாலே எனக்கு பயமா இருக்குதுன்றார் மணிவாசகர்னா. பெருமான் மேலே மீதூர்ந்த அன்பு வேணும். அவர் இல்லாத இடமே இல்லை. அதனால எல்லா இடங்கள்லையும் உயிர்களையும் எல்லாத்துலேயும் அவர் நிரம்பி இருக்காரு. அதற்கெல்லாம் வணக்கம். ஆனால் ஏகன் அல்லவா அவர், அவர் என்றும் குறைவுபடாத நிதி. அவரை நம்ம தனித்துவமாக அவருக்கு தான் மேலான இடம். அதற்கப்புறம் தான் எல்லாமே. எல்லா உயிரையும் வணங்கணும், போற்றணும், மரியாதை கொடுக்கணும், பணியணும், எல்லாம் சரிதான். அதை வந்து மாற்று கருத்தே இல்லை. எதையுமே யாரையுமே எந்த தெய்வத்தையுமே இகழக்கூடாது. ஆனால் நமக்குள்ளே இருக்கக்கூடிய சிகரமாக இருக்கக்கூடியது ஒருவன் என்னும் ஒருவன் சிவபெருமான். இதுதான் ஒன்று புரிதல். இது வேறு வேறு ஒன்றுமே கிடையாது. அன்பே சிவம்.
எல்லாருக்கும் அன்பு செலுத்துறது, ஆனால் இவர் மேலே இருக்கக்கூடிய அன்புங்கிறது ஒரு தனித்துவமானது. அதுதான் அது வந்து எல்லா உயிரும் ஒத்து தான் ஆகணும். ஒவ்வொருவருக்கும் ஒரு தனித்துவமான ஒரு அன்பு செலுத்தக்கூடிய உயிர் இருக்கும் அல்லவா? அது வந்து அது உயிருக்கான உரிமை. அது போல தான் இறைவனோட ஒன்றி வாழணுங்கிற ஒரு தனித்துவமான உரிமை ஒரு உயிருக்கு இருக்குது. அதனால் அதை நம்ம ஏற்றுக்கொள்ளி தான் ஆகணும். புற்றிடை வாழறிவினோடு புனை கொன்றை மதமத்தம், நல்ல கொன்றையும் மதமத்தமும் நல்ல ஊமத்த மலர்களையும் புனைந்து எற்றுளியா அலை புனலொடு இள மதியம் ஏந்து சடை. எற்றுளி எப்போதும் அலை வீசிக்கிட்டே இருக்கும், அது கங்கை. அதை வந்து வைத்து இளமதியம் நல்ல பிறைநிலா வைத்து சடையில வச்சிருப்பார் பெற்றுடையார். ஒரு பாகம் பெண்ணுடையார் மாதோர் பாகன் கண்ணமரும் நெற்றியினார். நம்ம நெற்றிக்கண்ணுடையவர் கலிக்கச்சி நெறிக்காரை காட்டாரே. எழில் ஏழ் கடல் சூழ் தென்னிலங்கை கோமானை. அந்த மன்னன் யாரு? ஏழு கடல் அப்படியே அலைகள் எழுந்து எப்போதும் ஆரவரிக்கக்கூடிய கடலில் இருக்கக்கூடிய இலங்கையின் மன்னன். எழில் வரைவாய் கைலாயம் தாழ் விரலால் ஊன்றியது ஒரு தன்மையா தன்மையினார். எப்படிப்பட்ட தன்மையுடைய பெருமான் ஒரு விரலால அந்த மலையோட மலையா வச்சு அமைக்கிறாரு யார? ராவணனை. அப்படிப்பட்ட தன்மையானார். நன்மையினார். அது எந்த செயலுக்குமே நன்மை தான் இருக்கும் அப்பா செய்தா. இப்போ நம்ம கூட ஒரு கஷ்டம் வருது, துன்பம் வருது, ஏதோ ஒன்று ஐயா பண்ணுறாருன்னு சொன்னால் அவர் இல்லாமல் வேற யாராலையும் எதுவும் செய்ய முடியாது. ஆனால் நம்ம கஷ்டப்படுத்துறாருன்னு நினைக்கும் போது அவர் மேலே வருத்தம் வரும். ஆனால் நம்ம நல்வழிப்படுத்துறாருன்னு நினைக்கும் போது இப்போ வினை தானாக வந்து கூடுமானா கூடாது. ஏன்னா அது ஜடப்பொருள். இப்போ விஷம் ஓரமாக இருக்குது, நம்ம போய் பருகுனா தான் விஷம் வேலை செய்யும். அது மாதிரி தான் வினையும் கூட. நாம் செய்த வினையே நான் அது தானாக வந்து கூடுதல் அல்ல, ஏன்னா அது ஜடப்பொருள். ஆனால் அது யார் ஒருவன் கூட்டி வைக்கிறான்னா அதான் சிவபெருமான். எதற்காக கூட்டி வைக்கிறாருன்னா நம்ம அந்த புண்மையை அறிந்து அதுலேருந்து விலகும்படியாக செய்கிறாரு. துன்பம் தான் ஆசிரியர். இப்போ ஆசிரியர் அடிக்கிறாருன்னா அவருக்கு நான் பைத்தியமாக பிடிச்சிருக்குது, நம்ம நல்லா இருக்கணும்னு தானே அவர் அடிக்கிறாரு. அவருக்கு அடித்து அவருக்கு என்ன கிடைக்குது லாபம்? ஒன்றுமே இல்லையே. அதனால் அது ஒருத்தல்ங்கிறது வந்து ரொம்ப மோசமாக படிக்கிறவங்களுக்கு தான் வாத்தியார் அடிப்பார். ஓரளவுக்கு படிக்கிறவனும் அடிக்க மாட்டார். இதுலேருந்து நம்ம கொஞ்சம் அடி வாங்குறோம்னா தெரியும், நம்ம சுத்தமாக படிப்பு இல்லை, அதாவது பக்தி இல்லை, இன்னும் அவனுடைய எத்தனையோ ஜென்ம ஜென்மமாக அவனை நம்ம மிஸ் பண்ணியிருக்கோம், அவனை விட்டுருக்கோம், அதனால தான் போல இருக்குது. இந்த தடவையாவது நல்லா பற்றுடணும், அவரை விடவே கூடாது. இது ஒரு உறுதியாக இருக்கணும். அதுதான், அது தவிர வேறு வழியே கிடையாது. என்ன அடித்தாலும் சரி மெரிச்சாலும் சரி, நீ என்ன வேணாலும் பண்ணிக்கப்பா, ஆனால் உன்னை விடவே மாட்டேன். துடக்கினும் போகேன், கழுத்தை பிடிச்சி வெளியே தள்ளாலும் போக மாட்டேன்றார் அப்பர். துடக்கினும் போகேன் அப்படின்னா என்னது? ஒரு வைராக்கியம் இருந்தால் தான் முடியும்.
அதனால் சும்மா பேசுறதுனால பயன் இல்லை, செயலில் காட்டணும். வரும்போது வரும்போது ஐயோ ஆத்தாடியோன்னு இல்லாமல், அப்படியா சரி, ஈசனுக்கு தெரியாமல் எதுவும் நடக்காது, அவன் நம்மளை காப்பாற்றுவான், எதுவாக இருந்தாலும் அவன் நன்மைக்கு தான் செய்வார். அவர் நம்ம தலைவர் நம்ம கூட இருக்கிறாருல்ல, அப்புறம் நம்ம ஏன் பயப்படணும் அப்படின்னு ஒரு நிலை வந்துட்டுன்னு சொன்னால் நம்ம பாஸ் ஆகிட்டோம்னு அர்த்தம். பரவாயில்ல, இந்த பிறப்பெடுத்து நம்முடைய பிறவி குணம் மாறிடுச்சு, அப்போ நம்ம ஒரு ஞான நிலைக்கு இறைவன் நம்மளை கூட்டிகிட்டு போயிருக்கார், எதுவும் கலங்காமல் இருக்கணும் அப்படிங்கிற ஒரு நிலை வந்துருச்சுன்னு சொன்னால் அந்த உயிர் உண்மையிலேயே ப்ரொமோட்டட், அது வந்து உயர்ந்துருச்சு. இதுதான் ரகசியம், நம்மளே தெரிஞ்சுக்கலாம். இது யாரும் இதெல்லாம் சொல்லி தெரிய வேண்டிய அவசியம் இல்லை. அப்படி ஆள் வயலும் மல்கி அழகமரும் நீர்மருகின் கலிக்கச்சி நெறி காரைக்காடாரே. ஊந்தானும் ஒளிகடல் நஞ்சி. அவர் சாப்பிட்றது என்ன தெரியுங்களா? வேண்டாத நம்ம யாருமே வெறுக்கக்கூடிய விஷத்தை. பா, எவ்வளோ பெரிய கருணைமா கடல் பாருங்க. உடை தலையில் பழி கொள்வார். உடஞ்சி போனால் அந்த கபாலத்தை ஏந்திக்கிட்டு பிச்சையேற்றி வர்றாரு. மாண்டார் தம் எலும்பு அணிவார். இறந்தவருடைய எலும்பு ஏன் அணிகிறார் சாமி? அந்த ஊழிதோறும் அந்த நல்ல உயிர்களை எல்லாம் செம்மைப்படுத்துவதற்காக எல்லா இந்த பிரம்மன் திருமால் முதலிட்ட எலும்புகளை எல்லாம் போட்டு வருவார் ஊழி காலத்தில். வரி அறவோடு எழில் ஆமை பூண்டாரும். நல்ல வரி விழுந்த பாம்பையும் ஆமை, அந்த கச்ச கச்சவேஸ்வரரை வந்து சிவனை வழிபடுறாரு இல்லையா, நல்ல கச்சபமா அந்த திருமால் அவங்கெல்லாம் எடுத்து போட்டுக்குவார். ஓர் இருவர் அறியாமை, அந்த பிரம்மனும் திருமாலும் அறியாமை பொங்கெரியாய் நின்றாரும். ஒரே அண்ணாமலையாராக எங்கும் ஒரே எரி போல காட்சி கொடுத்தார். கலிக்கச்சி நெறிக்காரை காட்டாரே. குண்டாடி சமன்படுவார். ஒரே விதண்டாவாதமாகவே போய் பேசிக்கிட்டே இருப்பாங்க. யாரு? சமணர்கள். கூரை தனை, கூரைன்னா ஆடை, ஆடை முழுசும் உடம்ப சுத்தி இருப்பாங்க. அவங்க யாருன்னா பௌத்தர்கள். அது போட்டி போட்டியாக பேசிக்கிட்டு இருக்கக்கூடிய அந்த பௌத்தர்கள். உரைப்பனைகள் மெய்யல்ல, அவங்க சொல்றதெல்லாம் மெய்யே இல்லை, பொய். வண்டாரும் குழலாலை, நல்ல வண்டமரும் நல்ல மலர்கள் நிறைந்த கூந்தலுடைய உமையை வரையாகத்து ஒரு பாகம் மலை போன்ற தன்னுடைய மார்பிலே ஒரு பாகமாக அமர்த்தி, திருமேனியிலே மார்பா திருமேனியில் அமர்த்தி கண்டாரும் கலிக்கச்சி நெறிக்காரை காட்டாரே. அப்படி காண்பவர்களெல்லாம் மகிழ்ந்து அப்படியே ம லயமாக இருக்கக்கூடிய அப்படிப்பட்ட இந்த கலிக்கச்சி நெறிக்காரை காட்டாரே என்ற எம்பெருமானை நினைந்து பதினோராவது பாடல் நிறைவாகுது. கண்ணாரும் கலிக்கச்சி நெறிக்காரை காட்டு உரையும். இந்த பதியில கண்ணுக்கு இனிமை சேர்க்கக்கூடிய அழகிய மகிழ்ச்சி பொருந்திய காஞ்சிபுரத்தில் இந்த கோவிலிலே உரையக்கூடிய பெருமானை பெண்ணாரும் திருமேனி பெருமானது அடிவாழ்த்தி.
என்ன உமையை ஒரு பாகமாக வைத்திருக்கக்கூடிய திருமேனியாக இருக்கக்கூடிய சிவபெருமானுடைய திருவடியை வாழ்த்தி தன்னாரும் பொழில் காழி, நல்லா குளிர்ந்த சோலை சூழ்ந்த சீர்காழி தமிழ் ஞான சம்பந்தன், அங்கே அவதரித்த தமிழ் ஞான சம்பந்தன் பாடினாரப்பா. அவர் தான் பண்ணாரும் தமிழ் வல்லார், நல்லா பண்ணோடு பாடி இந்த தமிழை வந்து ரொம்ப அழகு சேர்க்கக்கூடிய வல்லமை உடையவர்கள். பரலோகத்து இருப்பாரே. பரன்னா என்ன? மேலான மேலோர்க்கு மேலோர்க்கு மேலோன்காங்க, எல்லாருக்கும் மேலே யாரு? சிவபெருமான். சிவபெருமான் திருவடியில் இருப்பாங்க. இந்த பரலோகம் எளிதாமே, பரலோகம் இருப்பாரே. இதெல்லாம் சம்பந்தர் வாக்கு. நம்ம ஆறுமுக நாவலர் ஐயா வந்து இந்த பரலோகம் இந்த வார்த்தைகள்லாம், கர்த்தர் இந்த வார்த்தைகள்லாம் நமக்கு நம்ம திருமுறையிலேருந்து எடுத்து தான் கொடுத்துருக்காரு. இந்த வேர்டெல்லாம் ஆங்கிலத்தில் இல்லவே இல்லை. மொழிபெயர்ப்பு செய்யும் பொழுது ஐயா வந்து மொழி தன்னுடைய சைவ சித்தாந்த நூல்களை பதிப்பிக்கிறதுக்கு காசு இல்லை, அதை இந்த மாதிரியெல்லாம் மொழிபெயர்த்து கொடுத்தாரு பைபிளுக்கு. இந்த வார்த்தைகளை எல்லாம் கொடுத்துட்டார். என்ன பண்ணுறது? ஒன்றும் முடியாது. ஒரு சுவர் உடையாமல் எழுதி வச்சிட்டாங்க. ஆனால் ஒன்று, நம்ம அப்பாவை தான் அவங்க கும்பிடுறாங்க அப்படின்னு நம்ம உண்மையாகவே அதான் யாதொரு தெய்வம் வேண்டின்னு அவ்வுருவாய் வருவது மாதவர் பாகனார் தான். இது ஒத்துக்கிட்டாலும் ஒத்துக்கலனாலும் சரி, அவங்க எல்லாரும் சிவத்தை தான் கும்பிடுறாங்க. அவங்க எந்த தெய்வம் வழிபட்டாலும் சரி, சாமி வந்து அதெல்லாம் பார்க்கவே மாட்டார். அவருக்கு என்ன இருக்குது? அவரை கும்பிடணும்னு ஆசை அவருக்கு என்ன இருக்குது? ஆனால் தான் உயிர்களெல்லாம் தன்னை கும்பிட்டு மேலே வரணும்னா அவர் தனக்காக தன் பெருமையை அறிவதற்காக செய்கிறாரு சுவாமி. தான் தான் எல்லாத்துக்கும் மேலேன்னு தான் ஒரு நாளும் அவர் சொன்னதே இல்லையே. அதான் பணியுமாம் என்றும் பெருமை சிறுமை அணியுமாம் தன்னை வியந்து. அதனால சிவத்தை வழிபடுறதுங்கிறது சாதாரண விஷயமே இல்லை. அது அவன் அருளாலே அவன் தான் ஏதோ எத்தனையோ ஜென்மமாக எடுத்து தான் அந்த சிவத்தை. சிவம்னா யார்? எப்போ ஒப்பற்ற பெருமானா எல்லார் உள்ளேயுமே இருக்காரா? அப்படிப்பட்ட ஒரு பெருமான்னு அப்படின்னு ஒரு ஆசை வந்துடும் அவர் மேலே. சிவாய நம சிவாய நம சிவாய நம சிவாய நம சிவா.